வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge உடனடியாக கட்சித் தலைவர்களை கூட்டத்துக்கு அழைத்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையால் இலங்கை எதிர்கொள்ளும் மிகவும் கடினமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாட இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கடுமையான இயற்கை பேரிடரை வெற்றிகரமாக சமாளித்ததில் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ளத்துக்கு பிந்தைய காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து கட்சித் தலைவர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க விளக்குவார் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வஜிர அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். இந்த கடுமையான பேரழிவுக்கு பிறகு நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று கூடுவது இதுவே முதல் முறை என வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது நிலவி வரக்கூடிய குறித்த அசாதாரண சூழலில் மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி ஏற்கனவே அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் இதுவரை உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை தொடர்பாக தகவல்களை வெளியிட அரசாங்கம் தயக்கம் காட்டுகின்றது என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அனைத்து எதிர்க்கட்சியினரும் எடுத்துள்ள தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழரசு கட்சியினரும் சபையிலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, நாடு பூராகவும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுவரை கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை விவரம் நேற்று மாலை ஆறு மணிக்கு பிறகு தரப்படவில்லை. அரசாங்கம் தகவல்களை வெளியிட தயக்கம் காட்டுகின்றது. இவ்வாறானதொரு நிலையில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நாம் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலிருந்து எங்களுடைய மாவட்டங்களில் உள்ள மக்களின் குறைபாடுகளை மற்றும் நிவாரணப் பணிகளை எவ்வாறு செய்யலாம் என்ற விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். காரணம், நாங்கள் மாத்திரமல்ல, பெரும் சிரமத்துக்கு மத்தியில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வந்துள்ளார்கள். மக்கள் நலம் தொடர்பில் பல விடயங்களை சந்தித்து செயற்படுத்த வேண்டியுள்ளது. அதற்காக சில மணி நேரம் கேட்டு சபாநாயகராகிய நீங்கள் அதற்கான வாய்ப்பை தரவில்லை. இந்த அனர்த்தம் முன்னாயத்தம் இல்லாத படுகொலையாகவே கருதப்படுகின்றது. மக்களின் பிரச்சினைகளை முன்வைக்க முடியாத இந்த உரிய சபையில் இருந்து வெளியேறுகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இன்று காலை பத்து மணியளவில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி முன்னூற்று ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் முன்னூற்று அறுபத்தாறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது நேற்று மாலை ஆறு மணிக்கு பிறகு உயிரிழந்தவர்களின் விவரம் அரசினால் அறிவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சபையமர்விலிருந்து வெளியேறுவதாக செல்வம் அடைக்கலநாதன் சபையில் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாவட்ட அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்து முடிவுகளை வழங்கும் வரை மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் வசந்த சேனதீர கோரிக்கை விடுத்துள்ளார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக தெரிவித்து தமது முடிவை வழங்கும் வரை வீடுகளுக்கு செல்ல வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்துங்கள். மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் உள்ள மக்கள் அந்த இடங்களுக்கு திரும்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி பாதுகாப்பற்ற நிலையில் இருந்த மக்கள் தொடர்ந்தும் முகாம்களிலே தங்க வைக்குமாறு வசந்த சேனதீர தெரிவித்துள்ளார். ஏழு மாவட்டங்களில் உள்ள எழுபது பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை அறிவித்தல்களும் வெளியேறுவதற்கு சிவப்பு அறிவித்தல்களும் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அதிக மழை பெய்த அனைத்து பகுதிகளிலும் நில நீரால் நிரம்பியுள்ளதால் அடுத்த சில நாட்களிலும் கூட மண் சரிவு, பாறைகள் உருண்டு விழுதல் அல்லது மண்மேடுகள் இடிந்து விழுதலுக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். நிலத்திலிருந்து வினோத சத்தங்கள் அல்லது நீர் ஊற்றுக்கள் தோன்றுதல் மற்றும் மறைதல் போன்ற அறிகுறிகளை கண்டால் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேறுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதேவேளை கொழும்பு, பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து நடைமுறையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலநிலை ஆராய்ச்சி திணைக்களம் முன்கூட்டியே அனர்த்தம் தொடர்பில் அறிவிப்பு விடுத்திருந்ததாகவும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காமையே பாதிப்பும் மரணங்களும் அதிகரித்துள்ளமையாக ஐக்கிய தேசிய கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். காலநிலை ஆராய்ச்சி திணைக்களத்தின் அத்தியட்சகர் அத்துல கருணாரத்ன சூறாவளி அனர்த்தம் ஒன்று ஏற்பட உள்ளதாக முன்கூட்டியே அறிவித்துள்ளார். அவருக்கு காலநிலை மாற்றம் தொடர்பில் அறிவிப்பு மட்டுமே விடுக்க முடியும். அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கமே எடுக்க வேண்டும். நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி மாத்தளை பிரதேசத்தில் ஐநூற்று நாற்பது மில்லி மீட்டர் மேல் மழை வீழ்ச்சி பதிவானதோடு மத்திய மலைநாட்டில் நானூறு மில்லி மீட்டர் விஞ்சும் அளவு மழை பெய்துள்ளது. ஆனால் அரசாங்கம் அந்த காரணத்துக்காக இருபத்தெட்டாம் தேதி அரச விடுமுறையை அறிவித்தது என்று எமக்கு தெரியாது. இவ்வாறானதொரு அனர்த்தம் ஏற்படுவதாக அறிவித்தால் ஏனைய அரசு என்றால் அனைத்து அரச ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்பட்டு அரச நிலைமை பிரகடனப்படுத்தப்படுவதே நடைமுறையாகும். ஆனால் அப்படியொன்று உடனடியாக எடுக்கப்படவில்லை. இந்த மரணங்கள் மற்றும் பாரிய அனர்த்தம் யார் செய்த பாவம் என்று எங்களுக்கு சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். பேரிடர் பாதித்த பகுதிகளில் ட்ரோன்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு இலங்கை விமானப்படை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. கட்டுப்பாடு அற்ற செயற்பாடு முக்கியமான மீட்பு விமானங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று எச்சரித்துள்ளது. அதன்படி அனைத்து ட்ரோன்கள் புறப்படும் மற்றும் தரையிறங்கும் நிகழ்வுகளையும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று அல்லது ஒன்று ஒன்று ஐந்து ஹெட்லைன் மூலம் முன்கூட்டியே தெரிவிக்குமாறு விமானப்படை கேட்டுக்கொண்டுள்ளது. நாட்டின் டித்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்தைந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. முன்னூற்று அறுபத்தாறு பேரை தற்போது வரையில் காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்தைந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஆறு மணிக்கு வெளியிட்ட அறிவிப்பின்படி முன்னூற்று எழுபது பேர் காணாமல் போயுள்ளனர். மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது பேர் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்ட அறிக்கையின்படி அதிகபட்சமாக எண்பத்து எட்டு மரணங்கள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் எழுபத்தொரு மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் அறுபத்தெட்டு மரணங்களும், குருநாகலில் முப்பத்தேழு மரணங்களும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று மரணங்களும் பதிவாகியுள்ளன. அதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் அறுபத்தி நான்கு பேரும், பதுளை மாவட்டத்தில் ஐம்பத்து மூன்று பேரும், குருநாகலில் முப்பத்தைந்து பேரும் அனர்த்தம் காரணமாக இதுவரை காணாமல் போயுள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையில் இருநூற்று பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தற்போது வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருநூற்று பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. நாடு முழுவதும் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் இரண்டு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்று ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தமாக ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் மற்றும் உயிர்கள் சடுதியாக அதிகரித்துள்ளதாக, அதன்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை காலமும் காலப்பகுதியில் பலவாறான உயிர்கள் பறிபோயுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாராளுமன்ற நடவடிக்கைகள் இன்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இடைநடுவே ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த பாராளுமன்ற அமர்வு டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி முற்பகல் ஒன்பது மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றம் ஆரம்பமானதைத் தொடர்ந்து இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றி குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி இன்றைய தினத்துக்குரிய செலவு தலைப்புகள் நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து பாராளுமன்றம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முற்பகல் ஒன்பது மணி வரை ஒத்திவைக்கப்படும் என்று சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். நிலவும் பாதகமான வானிலை காரணமாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் கணனி அமைப்பு செயலிழந்துள்ளதால் வெரகர உள்ளிட்ட முக்கிய அலுவலகங்களின் நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்படாது என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த கணினி அமைப்பினை சரி செய்ய தொழில்நுட்ப குழுக்கள் தற்போது கடுமையாக உழைத்து வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. வெரகர தலைமையில் அலுவலகம் மற்றும் ஏனைய மாவட்ட அலுவலகங்கள் குருநாகல், களுத்துறை, அம்பாந்தோட்டை, ஹம்பகா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், மொனராகலை, கண்டி, காலி மற்றும் அம்பாறை மூலம் சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுதல், விண்ணப்பித்தல் மற்றும் புதுப்பித்தல் உள்ளிட்ட ஆன்லைன் சேவைகள் இன்று வழங்க முடியாது என்று திணைக்களம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேற்படி ஆன்லைன் அல்லது அலுவலகங்களின் செயற்பாடுகள் வழக்கம் போல தொடரும் என்றும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் தெரிவித்தும் இருக்கின்றார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.